RCB அணிக்கு ஜாக்பாட் தான் போலயே, இந்த வருஷம் கப் அடிக்காம விட மாட்டாங்க போல இருக்கு. ஹெய்சல்வுட்டுக்கு பதிலாக முக்கியமான வீரரை பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க. BCCI பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூலை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா டீமுக்கும் ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். IPL வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சனிக்கிழமை வந்து ரீஸ்டார்ட் ஆக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் RCB மேட்ருக்கு நம்ம வருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து 12 மேட்சுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிளேயருக்கு வந்து இன்ஜுரி ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது சொன்னாலும் சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய டீம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்திருந்தாங்க. நிறைய டீம் இல்லை, சிஎஸ்கே அணி தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு இன்ஜுரிங்க அவருக்கு இன்ஜுரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்த எடுத்தாங்க. ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், அப்புறமே டெவல் பிரவிஸ் 3 பேரும் எடுத்தாங்க. 3 பேரும் முத்தா எடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்த சீசன் இவங்களை நம்பி தான் அப்படின்ற லெவல் பார்த்தீங்கன்னா 3 பேருமே சொல்லிக்கிற மாதிரி சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால இவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ரீஸ்டார்ட் ஆக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீரர்கள் வந்து வந்துட்டாங்க. ஒரு சில வீரர்கள் பார்த்தீங்கன்னா என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் யாராச்சும் எடுத்துக்கலாம். அதாவது அன்சோல்டான பிளேயர், ஏதாச்சும் ஒரு பிளேயர் நியூசிலாந்து வீரர்கள் அவைலபிளாக இருந்தால் அந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து நீங்கள் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்சில் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில பிளேயர்ஸை வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து அவங்கள வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம். இப்போ டெவல் பிரவிஸாக இருக்கணும், உர்வில் பட்டேல், இவங்கெல்லாம் வந்து நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்கலாம். இதுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்கள் எடுக்கிறீங்களா, அவங்கள யாரையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிக்க முடியாது, வெளியில தான் விட்டாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா பிளே ஆஃப்காக நிறைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்பி தான் இருக்காங்க. இவங்களை நம்பி தாங்க நாங்கள் இருக்கோம், ஜாஸ் பட்லர் நம்பி தாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிற டீமுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல பிளேயரை எடுத்துக்கலாம்னு சொல்றதுனால ஆக்ஷனில் வந்து தேடிட்டு இருக்கு, யாரெல்லாம் அன்சோல்டானா, யாரெல்லாம் நல்ல பிளேயர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து RCBக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி அவங்க டீமில் வந்து இன்ஜுரி ஆகி பார்த்தீங்கன்னா பல பிளேயர்கள் வந்து இதாக இருந்தாங்க. ஒருத்தர் காய்ச்சல்ங்கிறாங்க, ரஜத் பட்டிதாருக்கு இன்ஜுரிங்கிறாங்க, ஹெய்சல்வுட்டுக்கு இன்ஜுரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க டீம் பார்க்கறதுக்கே செம்ம பிரைட்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கிடி வந்து இறங்கிட்டாரு, ஜேக்கப் பத்தில் இறங்கிட்டாரு, சால்ட்டு இங்கிட்டு பார்த்தா இருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னடா ஒரே பாசிட்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அதிக விக்கெட் டேக்கர் யார், அதாவது பார்த்தீங்கன்னா மாட் ஹென்ரி தான் பார்த்தீங்கன்னா செம்மையாக விக்கெட் பண்ணியிருந்தாரு. அவர் கடைசி மேட்ச் கூட வந்து இன்ஜுரின்னு நினைக்கிறேன், ஆட முடியலன்னு நினைக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா ஹெய்சல்வுட்டுக்கு பதிலாக அவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. இது RCB சைட்லேருந்து அஃபிஷியலாக சொல்லலைன்னா கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சைட்லேருந்து எல்லா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து சைன் பண்ணிட்டாங்க. அதாவது RCB வந்து ஹெய்சல்வுட்டுக்கு பதிலாக மாட் ஹென்ரியை வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வேற லெவல் பிக் அப்படின்னே சொல்லலாம். சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் 10 விக்கெட்டுக்கு மேலே அவர் எடுத்திருந்தாரு.
கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் வந்து RCB போகும் பட்சத்தில் கண்டிப்பாக போவாங்க. கண்டிப்பாக சூப்பரான விக்கெட் டேக்கராக இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். சால்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல் IPL available அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சீசன் ஃபுல்லாக பிளே ஆஃப் இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லியாம் லிவிங்ஸ்டனும் ஃபுல்லாகவே இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவரையும் உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஹெய்சல்வுட்க்கு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவங்க அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரீப்ளே, அதாவது வெளியில் விட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆக்ஷனில் விட்டுருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் CSK வந்து முழிச்சுக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடியே எல்லா பிளேயரையும் வந்து செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. 12வது மேட்சுக்கு முன்னாடி யாராச்சும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், யாராச்சும் இன்ஜுரி இருந்தால் பண்ணுங்கன்றதுக்காண்டி அவங்க அழகாவே பண்ணிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் RCB வந்து சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். இவரையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி டீம் வந்து பலமாக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ விராட் கோலி எதை கேப்டன் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ரஜத் பட்டிதாருக்கு இன்னும் இன்ஜுரி சரியாகல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பிரச்சனைகள்லாம் சேர்த்துட்டு இந்த மார்க் ஹென்ரியும் உள்ளே வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து டீம் சூப்பராக இருக்கும், பிளே ஆஃப்ல வந்து கலக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் SRH அணிலேருந்து பேட் கமெண்ட்ஸ் வருவாரா, ஹெலாசன் வருவாரா, யார் யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கேம்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. எல்லாமே 25ஆம் தேதி வரைக்கும் தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வரைக்கும் தான் NOC கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறமேட்டு எல்லாத்துக்குமே வேலைகள் இருக்கு. வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் இருக்கு, இவங்களுக்கு WTC இருக்கு, ஃபைனல் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் RCB இந்த மார்க் ஹென்ரி வந்து பிக் பண்ணதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்த சீசன் தான் செக்மேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்களோ எல்லாத்தையும் பிடிச்சி போடு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி போட்டுருவாங்க. அவங்க வேற லெவல் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மினி ஆக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மெகா ஏலம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ரேட்டை வந்து ஏற்றி விடுவாங்க. சென்னையை பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் உறுதிப்பட தகவல் என்ன அப்படின்னா தீபக் ஹூடா, திருப்பாத்தி, சாம் கரனை கூட விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அஸ்வின், இந்த மாதிரி ஜேமி ஓவர்டன், இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயரை வந்து விட போகிறாங்க. நேத்தன் எல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர், அவரை வந்து அவங்க யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவங்கள வெளியில் விட்டால் வேறு ஏதாச்சும் ஒரு டீம் பார்த்தீங்கன்னா நல்லாவே எடுத்துப்பாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெவல் பிரேவிஸ் தொடர்ந்து வந்து CSK அணியில் இருப்பாரா, குட்டி ஏபிடி இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு கேள்விக்குறி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா SA20ல நீங்கள் நல்லாவே பார்த்துருக்கலாம், மும்பை இந்தியன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் மும்பை தான், அதுக்கு வந்து அவங்க ஓனராக இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரஷீத் கான் வந்து கேப்டனாக இருப்பார், ரியான் ரிக்கில்டன் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதனால தான் அப்படியே பிடிச்சிட்டு வந்து இங்கே போட்டாங்க. அதே நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெவல் பிரேவிஸ் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அவரும் ரியான் ரிக்கில்டன் பார்ட்னர்ஷிப் போட்டு வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆக்ஷனில் எப்படி அவரை விட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. மேபி வந்து will Jackson நம்பி போனனால பார்த்தீங்கன்னா அவர் சரிப்பா இவர் இருக்காருப்பா ஓவர்சீஸ் பிளேஸ் எதுக்கு அவரை வந்து சும்மா உட்கார வைக்கணுமா, இல்லாட்டி யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் விட்டாங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னா இப்போ டெவல் பிரேவிஸ்ட்டு கூட பேசலாம், பேசி இல்லைப்பா நீ வந்து நம்ம டீமுக்கே SA20ல ஆடுற, அப்படியே நம்ம மும்பைக்கும் ஆடிட்டு போயிரு, 2 கோடி என்னப்பா உனக்கு வரப்போகுது, அதிகமாக போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிளேயரை வந்து ஆடாமல் வந்து இருக்க பிளேயரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு கூட அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயங்களும் போயிட்டுருக்கு. சிஎஸ்கேவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அசட்டாக இருக்கார். அவர் கை வச்சுக்கிட்டு வந்து அடிக்கிற அடியெல்லாம் இடியாக இருக்குது. அவர் மேபி மும்பை பேசி அவர் போனார் அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இல்லைப்பா யாருமே எடுக்காத டயத்தில் வந்து இவங்க என்னை எடுத்து ஒரு அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மினி ஆக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரீஸ்டார்ட் ஆகிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அணிகளுக்கு வந்து மொமெண்டம்ங்கிறது இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பிளே ஆஃப் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த அணிக்கு வந்து மொமெண்டம் இருக்கும்? இந்த ஃபாரின் வீரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் இருக்கிறதுனால ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு சில வீரர்களை வந்து அவங்க எடுக்க போகிறாங்க. யார் யாரால் எடுத்தால் நல்லாயிருக்கும், இது வந்து கை கொடுக்குமா, அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். பிளே ஆஃப் போகிற 4 அணிகள் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு இந்த வருடம் கப்படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்க அணிகளையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.